வெற்றி நமதே உறவுகளுக்கு வணக்கம். முதுகலை ஆசிரியர் பாடத்திட்டத்தில், புதிய பாடத்திட்டத்தில் அலகு 9ல் நாட்டுப்புறவியல், அதில் குழந்தை வளர்ச்சி நிலை பாடல்களும் விளையாட்டு பாடல்களும், அதில் பாடல்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் இப்போ நம்ம தாலாட்டு அப்படிங்கிறதுக்கு இரு காணொளிகள் போடப்பட்டிருக்கு. இதோட இது குழந்தை நிலை பாடல்களும் விளையாட்டு பாடல்களை குறித்த ஒரு சில செய்திகள். குழந்தை வளர்ச்சி நிலை பாடல்களும் விளையாட்டு பாடல்களும் தாலாட்டு பாடல்களுக்கு பின்னால் அமையக்கூடியது. அதாவது குழந்தை பிறந்தவுடன் பாடக்கூடியது தாலாட்டு, அதன் பின்பு அதனுடைய வளர்ச்சி நிலையில் வரக்கூடியது, அதற்கு அப்புறமாக அது விளையாடக்கூடிய விளையாட்டில் வரக்கூடியது என்ற நிலையில் வரக்கூடியது. குழந்தை வளர்ச்சி நிலை பாடல்கள் நாட்டுப்புற இயல் ஆய்வாளர்கள் தவழல், உண்ணல், சாய்ந்தாடல், கைவீசல், கைத்தட்டல், அம்புலி, நாப்பயிற்சி பாடல் என்றும், விளையாட்டு பாடல்களை உடற்பயிற்சி விளையாட்டு, வாய்மொழி விளையாட்டு என்று இரு வகையாகி, அதில் உடற்பயிற்சி விளையாட்டில் சடுகுடு பாடல், கும்மி பாடல், கண்ணாமூச்சி பாடல், வெயிலா நிழலா பாடல், ஏழாங்காய் பாடல், கோலி பாடல் இதெல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. வாய்மொழி வாய்ப்பாட்டில் பார்த்தோன்னா விளையாட்டில் வேடிக்கை பாடல், வினாவிடை இதெல்லாம் அடங்குவதாக அதை பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ இதில் தாயும் சேயும். தாலாட்டில் அழும் குழந்தை உறங்குகிறது. தாலாட்டு பாடும்போது அழக்கூடிய குழந்தை உறங்குகிறது. அதை அடுத்து பார்த்தோம் அப்படின்னா குழந்தை வளர்ச்சி நிலை பாடல்களில் விளையாட்டு பாடல்கள்லையும் குழந்தையின் இயக்கத்தையும் அதனால் ஏற்படும் உடல் வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி இதை குறித்து நம்ம பார்க்கலாம். தாலாட்டிலும் குழந்தை வளர்ச்சி நிலை பாடல்களிலும் தாயின் அரவணைப்பில் இருந்த குழந்தை அக வட்டத்திலிருந்து புற வட்டத்திற்கு மாறுபடக்கூடிய நிலைதான் சொல்லப்படுகிறது. தாயை குழந்தையினுடைய வளர்ச்சியில முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. குழந்தையை கண்ணும் கருத்துமா பாதுகாக்கிறதா இருக்கட்டும், அதற்கு ஆரம்ப நிலையில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் தாய் தான் என்ன செய்றாங்க, அக்கறையோடு கற்றுக் கொடுக்கிற பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். குழந்தையினுடைய வளர்ச்சி. குழந்தை பிறந்த ஒரு வாரத்திற்குள் அதன் அங்க அசைவுகள் இயக்கம் பெற ஆரம்பிக்கின்றது. குழந்தை நான்காம் திங்களில், இது குழந்தையினுடைய நிலைகளை குறித்து ஒன்றொன்றா வருகிறது. நான்காம் திங்களில் குப்புற கவிழ்ந்து அடுத்து தலையை தூக்கி எல்லா பக்கத்திலும் தன் பார்வையை செலுத்துகிறது. அடுத்ததாக ஐந்தாம் திங்களில் குழந்தை தவழ ஆரம்பிக்கிறது. ஏழாவது திங்களில் மழலை பேச்சு ஆரம்பம், எட்டாம் திங்களில் எடுத்தடி வைக்கும், ஒன்பதாம் திங்களில் எழுந்து நிற்க இயலும், 10ஆம் திங்களில் நடக்க தொடங்கும். இது குழந்தையினுடைய நடைமுறைகள், படிப்படியாக நடக்கக்கூடிய நிலைகளை குறித்து சொல்லியிருக்கிறாங்க. இச்செயல்கள் எல்லாம் பெற்றோருக்கு இன்பமும் மகிழ்ச்சியும் அளிக்கும் தன்மை என குழந்தை பேற்றின் நலம் அனைத்தும் குழந்தையின் இச்செயல்களில் நிறைவுறுகிறது. குழந்தை பிறந்த உடனே அந்தந்த பருவத்தில் அந்தந்த செயல்கள் சிறப்பாக நடந்தால்தான் அது மகிழ்ச்சிக்குரிய செயலாக இருக்கும். இப்போ இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் பாடல்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். முதலில் குழந்தை அந்த தவழக்கூடிய நிகழ்வில் நடக்கக்கூடியது. தன் குழந்தையை குட்டி யானை என்றும் குழந்தை தவள தரை பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்று தாய் பாடுகிறார். தப்பலாங்குட்டி தவழ்ந்து வர தரை எத்தனை பாக்கியம் செய்ததோ, குட்டி யானை குதித்து வர குடில் எத்தனை தவம் செய்ததோ. குழந்தையை இப்பெல்லாம் அந்த என்னது தப்பளங்குட்டி குழந்தை கையை வந்து தரையில தட்டி தட்டி செல்வதற்கு அந்த தரை எத்தனை பாக்கியம் செய்ததோ அப்படின்னு பாடுறாங்க. அடுத்து குழந்தை வந்து அமரும் பொழுது உட்கார்ந்த உடனே அப்படியே இருக்கிறது கிடையாது. அது அங்கும் இங்கும் என்ன செய்யும், சாய்ந்தாடும். அப்படி குழந்தை சாய்ந்தாடக்கூடிய அந்த நிகழ்வை சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, சாலை கிளையே சாய்ந்தாடு, குத்து விளக்கை சாய்ந்தாடு, கோவில் புறாவை சாய்ந்தாடு அப்படிங்கிற பாடல் அதற்கு எடுத்துக்காட்டாக கொடுக்கப்படுகிறது. அடுத்து குழந்தை கைவீசல். தாய் தன் கையை அசைத்தும் குழந்தையின் கையை தன் கையோடு சேர்த்து அசைத்தும் பாடும் பாட்டு. கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு, மிட்டாய் வாங்கலாம் கைவீசு, மெதுவாய் தின்னலாம். இது இன்றும் அதிகமாக நம்மளுடைய அந்த பாலர் பள்ளியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் பாடக்கூடிய பாடலாக இருக்கிறது. அந்த கலாச்சாரமும் இப்போது மாறி எல்லாமே ரைம்ஸ் படிக்கக்கூடிய நிலைக்கு வந்து விட்டார்கள். சரி, அம்புலியை அழைத்தல். அம்புலி குழந்தைக்கு சோறூட்டும் போது நிலாவை காட்டுவது, இதுதான் அம்புலி. குழந்தைக்கு சோறூட்டும் போது குழந்தை உண்ண மறுக்கும் போது தாய் நிலவினை காட்டி விடுவது. அதுதான் நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மேல் ஏறிவா, மல்லிகைப்பூ கொண்டு வா, நடு வீட்டில் வை, நல்ல துதி செய்யே அப்படின்னு சொல்லி இந்த பாடல். அடுத்து குழந்தை, இதெல்லாம் இந்த நாட்டுப்புற பாடல்கள் எல்லாம் நம்ம வந்து நம்முடைய குழந்தை பருவத்திற்கு இட்டு செல்வதாக இருக்கிறது. இந்த இப்போ சொல்லக்கூடிய 2K கிட்ஸுக்கு இந்த பாடல்கள் எல்லாம் அப்பப்போ எங்கேயோ கேட்குற ஒரு பாடலாக இருக்கும், நமக்கு பழக்கப்பட்ட ஒரு பாடலாக இருக்கக்கூடியதுதான். அடுத்து குழந்தையை உணவு உண்ண பழக்குதல். பாலூட்டும் தாய் மழலையை சோறுண்ண பழக்கும் போது பாடும் பாடல். மம்மு சுடம்மா மம்மு முகடு, மாணிக்க கையாலே மம்முகடு மம்மு சுடு, அள்ளி தின்னம்மா அள்ளி தின்னு, அமிர்த கையாலே அள்ளி தின்னு.
பறவையை அழைக்கும் பாவனையிலும் பாடல்கள் உண்டு. காக்கா காக்கா கண்ணுக்கு மை கொண்டு வா, குருவி குருவி கொண்டைக்கு பூ கொண்டு வா, கிளியே கிளியே கிண்ணத்தில் பால் கொண்டு வா, கொக்கே கொக்கே குழந்தைக்கு தேன் கொண்டு வா. அந்த குழந்தை சாப்பிடுவதற்கு இந்த பறவைகளை எல்லாம் அழைத்து உணவு கொண்டு வர சொல்வது போல அமைந்திருக்கிற பாடல். அடுத்து நா பயிற்சிக்காக கொடுக்கிற பாடல். குழந்தை திருத்தமாகவும் தெளிவாகவும் பேச பெற்றோர்கள் சில பயிற்சி பாடல்களை பெரிதும் இந்த மாதிரி பயிற்சிகள் வந்து இந்த பாடல்கள் வழியாக கொடுக்கப்படுகிறது. ஓடுற நரியில ஒரு நரி கிளநரி, கிளநரி முதுகில ஒருபடி நரைமயிர், கடலையிலே ஒரு உரல் உருளுது புரளுது பெரளுது, இந்த பாட்டு. அதுக்கப்புறம் தத்தளிக்கிறது தாளம் போடுது, கிழவன் உழுத புழுதியிலே கிண்டி முளைத்த பனையோலை, கீழே 7 ஓலை மேலே 7 ஓலை, ஆக 14 ஓலை, பழைய பருத்தி குச்சி புது புதுச்சா குச்சி. இப்பாடல் திரும்ப திரும்ப சொல்லி பழகும்போது நாவனுடைய உச்சரிப்பு திருத்தமாகவும் தெளிவாகவும் வருகிறது. இப்போது எல்லாமே பேசும்போதே ஆங்கிலத்தில் தான். தொடக்கம் போதே பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய மொழியே வந்து ஆங்கிலமாக மாறிவிட்டது. குழந்தைகள் ஒரு இடத்தில் அமைதியாக இருக்க அறியாதவை. ஏதாவது ஒரு செயலை எப்போதும் ஏதாவது செஞ்சுட்டே துரு துருன்னு இருந்துகிட்டே இருப்பாங்க. குழந்தைகள் மிகுதியும் விளையாட்டில் ஈடுபாடு கொண்டுள்ளதுனால விளையாட்டு பாடலோட உடைய நிறைய பாடல்கள் இங்கே என்ன செய்யப்படுது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இதில் வந்ததில் குழந்தை விளையாட்டு பாடல்கள் பலவற்றை சொல்லலாம். அதில் குறிப்பாக இந்த சடுகுடு, கண்ணாம்பூச்சி, திரிதிரி பந்தம், சடுகுடு, ஏலக்காய் பாடல், பொண்ணு மாப்பிள்ளை, விளையாட்டு பாடல், வினாவிடை, சங்கிலி மாவலி போன்ற பாடல்களை குறிப்பிட. இந்த விளையாட்டு பாடல்கள் குறித்து இன்னொரு காணொளியில் பார்க்கலாம். இந்த காணொளியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள். இதில் இருக்கக்கூடிய பாடல்கள் எந்த பருவத்தில் பாடக்கூடிய பாடல்கள் அப்படின்னு சொல்லி மேற்கொண்ட பாடல்கள் எதையாவது ஒன்றை கொடுத்து கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த பாடல்கள் நமக்கு தெரிந்த ஒன்றாக இருக்கலாம். எந்த பருவம் அப்படிங்கிறத குறிப்பிட்டு பார்த்து கொள்வதும் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்வதும் சிறப்பு. நன்றி.